வணக்கம்னா நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா PTS Tex. நம்ம ஷாப் எக்ஸாக்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்ம ஷாப்க்கு எக்ஸாக்டாக வரதுக்கு ரூட் எப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனே அங்கேருந்து காந்தி சாலை வந்து பார்த்தீங்கன்னா வரும். காந்தி சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரே ஒரு லெஃப்ட் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 மீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டர்னிங் வரும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா எருமாபாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வரும். அந்த எருமாபாளையம் வந்து நேராக வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு நேஷனல் ஸ்கூல் ரைட் சைடில் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கும். அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு 4 ஷாப் தள்ளி KSP Complex அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PTS Tex வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டு சர்வீஸுமே நம்ம ஷாப்ல அவைலபிள் இருக்குங்க. நீங்க ஆஃப்லைன்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகணும்னாலும் தாராளமாக நீங்க நம்ம ஷாப்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நான் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறனாலும் நீங்க தாராளமாக ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்ல ரெண்டு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து நம்மகிட்ட என்னென்ன அவைலபிள் இருக்கு அப்படின்னா லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா A to Zங்க. லேடிஸ்க்கு என்னென்ன மேனுஃபேக்சர் பண்றாங்களோ எல்லா ஐட்டமே நம்ம ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. ரெண்டாவது ரொம்பவுமே பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டிஸ், இன்னர் வேர்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் பார்த்து அதில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கினா நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்மகிட்ட என்னென்ன இருக்குன்னு எல்லாமே பார்த்துடலாம். வணக்கம்னா இன்னைக்கு நம்ம PTS Texல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிருத்திவி ப்ராடக்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ஐட்டம்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். பிருத்திவியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பேண்டிஸ் ஐட்டம்ஸ். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு பாக்ஸில் ஜஸ்ட் வெறும் 10 பீஸ் தான் வரும். இதோடைய ஸ்பெஷலாக என்ன அப்படின்னா இது நீங்கள் வாங்கி சேல் பண்ணும்போது இதில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மார்ஜின் நல்லாவே கிடைக்கும். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ஒரு கஸ்டமர் இப்போ உங்கள் ஷாப்புக்கு ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா மினிமமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னர் வேர்ஸ் பொறுத்த வரைக்கும் தாராளமாக 5 to 6 piece just ஒரே கஸ்டமர் உங்களுக்கு எடுப்பாங்க. அப்போது 2 கஸ்டமர் வந்தாவே ஒரு பாக்ஸ் உங்களுக்கு வாஷ் அவுட் ஆயிரும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஸும் 10மே 10 கலர்ஸ் வந்துடும். குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னர் எலாஸ்டிக், அவுட்டர் எலாஸ்டிக் ரெண்டுமே நம்ம ஷாப்பில் அவைலபிள் இருக்குது. இதுலேயே பிளைனு பிரிண்ட்டு அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் வைஸ் இதோடைய குவாலிட்டியை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கிறதே இல்லைங்க. ஏன் அப்படின்னா பிருத்திவியோடைய ப்ராடக்ட்டை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இதில் இன்கேஸ் ஏதாவது உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டாக ஒரு நம்பர் கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தாராளமாக இதில் என்ன ஸ்பெஷல் என்ன ஏதுன்னு நீங்கள் கேட்டு தாராளமாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு பிரேசருங்க. பிருத்திவியில் வந்து நெக்ஸ்ட் ஐட்டம்ஸ் வந்து பிரேசர். இது பாருங்கள், பிரின்சின்னு சொல்லுவாங்க இந்த மாடலு. இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஒரு 155 தான் வருது. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். MRP rate 155.
துணி பாருங்கள். இதில் உங்களுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா இந்த ஸ்டிச்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ரொம்ப சூப்பரான ஸ்டிச்சஸ் இருக்கும். ரெண்டாவது கப்பில் வந்து உங்களுக்கு டபுள் கிளாத் இருக்குங்க. கிளாத் வந்து டபுள் கிளாத் வந்துடும். இதில் வந்து பிரின்ஸியும் இருக்குது, ரோஸ்ட்லியும் இருக்குது. ரோஸ்ட்லியில் வந்து இந்த சென்டர் ஸ்டிச்சஸ் வராதுங்க. சென்டர் ஸ்டிச் வராமல் இந்த கப்பில் உங்களுக்கு அப்படியே ப்ளைனாக இருக்கும். யூசேஜுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரெண்டாவது இதில் பிராண்ட் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிராண்டடில் எல்லாமே உங்களுக்கு மேலே பிருத்திவி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பிராண்டோடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா மேலே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு 3 ஊக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸும் நிறையா உங்களுக்கு இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஸ்டிப் வந்து நல்லாவே ஸ்டிப் ரொம்பவுமே சூப்பராகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கம்பிலேயே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வாஷ் பண்ணாவோ இல்லை மிஷின் வாஷ் பண்ணாவோ எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது. குவாலிட்டியும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பிரின்ஸின்னு சொல்லிட்டு ஒரு மாடலுங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவ் ப்ரா பார்த்துடலாம். உங்களுக்கு ஆக்டிவ் ப்ரா, அதாவது ஸ்போர்ட்ஸ் பிரான்னு சொல்லுவாங்க. ஸ்போர்ட்ஸ் ப்ராவில் நம்மகிட்ட 2 வெரைட்டி இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது என்ன மாடல் சார் அப்படின்னா ஸ்போர்ட்ஸ்லேயே இது வந்து உங்களுக்கு we cut இல்லாமல் ரவுண்ட் கட்டுங்க. நெக்கில் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் கட் வரும். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிரிப் கொடுத்துருப்பாங்க. அதுலேயே எல்லாமே நேம் வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சேஃப்மே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்காது. அப்படியே ப்ளைனாக உங்களுக்கு டபுள் சைடும் உங்களுக்கு ப்ளைனாக ரொம்ப நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவும் ஸ்போர்ட்ஸ் தான். ஆக்டிவ் பிராண்ட், டீனேஜ் பிராண்ட் சொல்லுவாங்க அது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்டிப் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துருக்கும். இதோடைய டீட்டெயில்ஸ், ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டாக இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து மோஸ்ட்லி உங்கள் ஷாப்புக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1-2 பீஸ் எடுக்க மாட்டாங்க. தாராளமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 to 6 piece தாராளமாக எடுப்பாங்க. ஜஸ்ட் வேறு 2 கஸ்டமர் உங்கள் ஷாப்பு தேடி பிருத்திவி இன்னர் வேர்க்குன்னு வந்தாவே ஒரு பாக்ஸ் க்ளோஸ் ஆயிரும். அந்த அளவுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து குவாலிட்டி வைஸாகவும் சரி அதோட மெட்டீரியல் வைஸாகவும் ரொம்ப ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் கலருங்க. என்ன சார் இதில் ஸ்பெஷல் கலர் அப்படின்னா இதில் 6 பீசஸ் வரும். இதில் வந்து உங்களுக்கு பிளாக் வேணால் பிளாக்கு, ஒயிட்டு, ஸ்கின்னு இந்த 3 கலருமே ரெகுலராக மூவிங் கலர். இது 3 மட்டுமே தனித்தனி பாக்ஸில் வெறும் 6-6 பீஸாக வரும். ஒரு சின்ன ஷாப் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்றைக்குமே லேடிஸ் ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுற கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஷாண்டிலு, பிளாக்கு, ஸ்கின்னு, ஒயிட்டு இந்த 3 கலர்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் ரொம்ப அதிக மூவிங்காகவும் இருக்கும். மற்றபடிக்கு 10 இந்த மாதிரி 10 பீசஸ் வரல 10 கலர்ஸ் வந்துடும். அதில் ஒயிட்டு, பிளாக்கு, ஸ்கின்னு மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ரேருங்க. ஏதாவது 1-2 பாக்ஸில் தான் வரும். மற்ற பாக்ஸில் 10 கலர்ஸ் மட்டும்தான் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி தேவை அப்படின்னா நீங்கள் ரொம்பவுமே ஸ்பெஷலாக இது வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வெறும் 6 பீஸ் மட்டும் தனித்தனி கலராக நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து அதுக்குன்னே தனியாக மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்குறது ஸ்லிப் ஐட்டம்ங்க. ஸ்லிப்பில் வந்து என்னென்ன சைஸ்லேருந்து என்னென்ன சைஸ் வரைக்கும் இருக்குது அப்படின்னா மெயினாக இதில் ஒரு என்ன ஒரு கான்செப்ட்னா 75 to 90 வரைக்கும் ஒரு ப்ரைஸு, 95 to 100 வரைக்கும் ஒரு ப்ரைஸ் வருங்க. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிருத்திவியில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்லிப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்னென்ன சைஸ் அவைலபிள்னா 75 to 100 வரைக்கும் இருக்குங்க. நம்மகிட்ட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 100 ப்ளஸ்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. அது வந்து ஒன்லி ஆர்டர் பிளேஸ் மட்டும் தான். நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம வாங்கி கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் அட்ஜஸ்ட்மெண்ட் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. சார் நான் அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்ன சார், நான் இப்போ தான் மொத மொத ஷாப் வைக்கிறேன், எனக்கு அதை பற்றி தெரியாது அப்படின்னா நம்ம நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடலாங்க. ஒன்றும் இல்லை, நான் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு அந்த ஸ்டிப் வந்து பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக்கில் வராது, இந்த சேம் மெட்டீரியல்லே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ரெண்டாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அந்த கம்பி இருக்காதுங்க, யூசேஜுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அதுக்கு பேர் தான் நான் அட்ஜஸ்ட்மெண்ட். இதில் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 75, 80, 85, 90, 95, 100. 75 to 90 வரைக்கும் ஒரு ப்ரைஸு, 95 to 100 வரைக்கும் வேறு ப்ரைஸுங்க. ப்ரைஸ் டிஃபர் ஆகும். சார் ஒரு பாக்ஸுக்கு எத்தனை பீஸ் சார், ஒரு பாக்ஸில் எத்தனை கலர் சார் வரும் அப்படின்னா ஒரு பாக்ஸுக்கு வெறும் 10 பீஸ் தாங்க. பட் இதில் இன்னொரு இது என்ன, 10மே 10 கலர். இதில் உங்களுக்கு கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயினான கலர் எல்லாமே உங்களுக்கு வேறு வேறு கலர்ஸ் வந்துடும். 10மே 10 கலர்ஸ் வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி 10மே 10 கலர்ஸ் வந்துடும். நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வாங்கி நீங்கள் சேல் பண்ணலாம். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு கஸ்டமருக்குமே இதை ரொம்பவுமே எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்கள் சேல் பண்ணுங்கிற அவசியமே இருக்காதுங்க. ஏன் அப்படின்னா இது ஆல்ரெடி ரொம்ப ரொம்ப பாப்புலரான பிராண்டு, இருக்குலேயே டாப் போஸ்ட் பெரிய பிராண்டு வந்து பார்த்தீங்கன்னா பிருத்திவி தான். உங்கள் கடையில் இந்த ப்ராடக்ட் இருக்குதுன்னு மட்டும் நீங்கள் கஸ்டமருக்கு வந்து காமிச்சிங்கன்னா போதும், நார்மலாகவே இது உங்களுக்கு சேல் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டிப் கொடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி கம்பி கொடுத்துருப்பாங்க. ஸ்டிப் பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு எலாஸ்டிக்கில் உங்களுக்கு ஸ்டிப் இருக்கும். இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 கலர்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஒரு பாக்ஸுக்கு ஜஸ்ட் ஒரு 10 பீஸ் தாங்க. இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இந்த ஸ்லிப்பு. நெக்ஸ்ட் வந்து நான் அட்ஜஸ்ட்மெண்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டுமே அட்ஜஸ்ட்மெண்ட் நான் அட்ஜஸ்ட்மெண்ட் ரெண்டுமே பார்த்தோம். அடுத்து பார்க்க போகிறது ப்ரா வித் ஸ்லிப் அட்டாச்மெண்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சேல் ஆகிட்டு இருக்கக்கூடிய ப்ராடக்ட்னா இதுதாங்க. பிருத்திவியில் லேடிஸ், அதாவது காலேஜ் போகிற பொண்ணுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அதிகம் வேர் பண்ணுவாங்க. ப்ரா வித் ஸ்லிப் அட்டாச்மெண்ட் இது ரெண்டுமே ஒரே இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதுலேயும் உங்களுக்கு ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸ் தான், 10மே 10 கலர்ஸ் வந்துடும். இதுலேயும் எல்லா சைஸுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இதோடைய ப்ரைஸ் எல்லாம் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டோம். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இது என்ன ப்ரைஸ் தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஜஸ்ட்டு இந்த வீடியோவில் தெரிகிற ஃபஸ்ட்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம வீடியோ கீழே வந்து நம்மளுடைய குரூப் லிங்க் இருக்கும். டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போங்க. இது மட்டும் இல்லை, நம்மகிட்ட சாரீஸ், சுடிதார்ஸ், இன்னர் வேர்ஸ் இந்த மாதிரி A to Z இருக்குது. எல்லாமே தினமும் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் ஆன்லைனில் பார்த்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ லாங் இருந்தாலும் சரிங்க, லாங் இல்லைங்க, ஸ்டேட் வித் ஸ்டேட்டே இருந்தாலும் தாராளமாக நம்ம கொரியர் அனுப்பிச்சிடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி எந்த ஒரு டீட்டெயில்ஸ் வேணாலும் நம்ம ஷாப்பை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. Okay, thank you.